O H cinema நேயர்களுக்கு வணக்கம். இரு மலர்கள் இப்படி ஒரு படத்தினுடைய பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நடிகர் திலகம் sivaji ganesan கதாநாயகனாக நடித்து நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் sivaji யை வைத்து அதிகமான திரைப்படங்களை இயக்கிய ஏசி திருலோகச்சந்தர் அவர் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர். எம்ஜிஆர் நடித்த அன்பேவா இருக்கு இல்லையா, அன்பேவா ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ட் பண்ண படம் தான். அந்த இயக்குனர் இயக்கி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு திரைப்படம் இருமலர்கள். இந்த படம்
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Irumalargal இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தீபாவளி திருநாள் அன்று திரைக்கு வந்தது. இதில் ஆச்சரியப்படக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் திரைக்கு வந்த அதே நாள்லேயே நடிகர் திலகம் sivaji ganesan நடித்து இன்னொரு படமும் திரைக்கு வந்துச்சு சேம் டே, ஒரே நாளில். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுமில்ல, எம்ஜிஆர் sivaji ரெண்டு பேர் தான் அந்த காலத்தில் சூப்பர் ஸ்டார்கள் தமிழ் சினிமா உலகில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து அவர் நடித்த கதாநாயகன் நடித்த ரெண்டு படம் ஒரே நாளில் திரைக்கு வந்து வந்துச்சு அப்படின்னா ஆச்சரியமாக இருக்குல்ல. இருமலர்கள் திரைக்கு வந்த அதே நாளில் sivaji கதாநாயகனாக நடித்தது திரைக்கு வந்த இன்னொரு படம் வந்து ஊட்டி வரை உறவு. அந்த படத்தினுடைய இயக்குனர் சி வி ஸ்ரீதர். இது வந்து ஒரு குடும்ப கதை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இருமலர்கள் காதல் கதை, குடும்ப கதை. ஊட்டி வரை உறவு முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட திரைப்படம். ஊட்டியில் படமாக்கப்பட்ட ஒரு காமெடி கலந்த இளமை ததும்பக்கூடிய ஒரு காதல் கதை ஊட்டி வரை உறவு. இந்த ரெண்டு படமே திரைக்கு வந்து இந்த இரண்டு திரைப்படங்களுமே ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. அதான் இருமலர்களும் நூறு நாள், ஊட்டி வரை உறவும் நூறு நாள். இதெல்லாம் எப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறை சேர்ந்த பட உலகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பட உலக ரசிகர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இது ஒரு ஆச்சரியமான தகவலாக இருக்கும். இப்படிப்பட்ட நினைத்து பார்க்க முடியாத சாதனைகள்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி நினைக்கும்போது உங்களுக்கு வந்து sivaji மேலேயும் இந்த படத்தை இயக்கிய ஏசி திருலோகச்சந்தர் மேலேயும் ஸ்ரீதர் மேலேயும் அளவற்ற மதிப்பு மரியாதை உண்டாகும். இப்போ இருமலர்கள் அப்படின்னு இருக்குல்ல, இரு மலர்கள் அப்படின்னா என்ன? இரு மலர்கள் வந்து இரண்டு பெண்கள். ஒரு பெண் வந்து padmini, இன்னும் ஒரு பெண் கே ஆர் விஜயா. இரண்டு கதாநாயகிகள் இந்த படத்தில். கதாநாயகன் ஒருவர், நடிகர் திலகம் sivaji ganesan அப்படி வச்சுங்களேன். இப்போ இது வந்து ஆரம்பத்தில் ஒரு கல்லூரி காதல் கதை அந்த முறையில் தான் ஸ்டார்ட் ஆகுது. கல்லூரி மாணவராக sivaji படிக்கிறாரு. சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர். உமா அப்படின்ற கதாபாத்திரத்தில் padmini. இவங்க ரெண்டு பேரும் காலேஜில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், மா மாணவன் மாணவி அப்படி வச்சுக்கோங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேரும். அந்த காலேஜில் இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள காதல் அப்படி வச்சுக்கோங்க. அந்த காதல் அப்படிங்கும்போது sivaji padmini யை விரும்புகிறாரு, தன்னுடன் படிக்கக்கூடிய உமாவை விரும்புகிறார் சுந்தர். சுந்தர் கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய sivaji அந்த காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து இப்போ டூர்லாம் போகிறாங்க இல்லையா, அப்படி வரும்போது கொடைக்கானல் அப்படி போகக்கூடிய ஒரு சூழல் வரும்போது தன்னுடைய காதலை sivaji padmini கிட்ட வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி அப்படின்னு வரும்போது அவங்க வந்து ஒரு மலை உச்சியில் இருந்து அப்படி சொல்ல சொல்லி அப்படி என் மேலே அந்த என்ன என் மேலே அந்தளவுக்கு விரும்புகிறது மாதிரி இருந்து என்னை மனசுக்குள்ளே நேசித்து இதயத்தில் என் முகம் இருந்து அப்படின்ற மாதிரி இருந்தால் சத்தமாக வந்து அப்படியே சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு மலை உச்சியில் போய் sivaji வந்து அப்படியே சொல்லி அப்படியே அது வரும்போது அக்ரோஃபோபியா அப்படின்னு ஒரு நோய் இருக்கும். அதாவது மலை உச்சியில் இருந்து சொன்னால் சில பேருக்கு உயரமான இடத்துல இருந்தால் மயக்கம் வரும், தலையெல்லாம் சுற்றும் அப்படின்ற மாதிரி ஒரு மேட்டர் இருக்குல்ல, அந்த பேட்டர்னில் ஒரு இது வச்சு அதுக்கு பிறகு எந்த அளவுக்கு தன் மேலே காதல் இருந்தால் தன்னுடைய உடல்நிலையை பற்றி கூட கவலைப்படாமல், தனக்கு இருக்கக்கூடிய அந்த நோயை பற்றி கூட கவலைப்படாமல் sivaji வந்து உயரத்தில் போய் நின்று அப்படி சொல்லுவார் அப்படின்ற மாதிரி நினச்சி மனப்பூர்வமாக அந்த காதலை padmini ஏற்றுக்கிறாங்க. அது அந்த இதுக்கு அந்த சுந்தர் கதாபாத்திரத்தின் காதலை உமா கதாபாத்திரத்தில் தொடரக்கூடிய padmini அப்படி சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்போ காதலர்கள், ரெண்டு பேரும் லவர்ஸ் ஆயாச்சு. ஆன பிறகு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு ஊருக்கு போயிட்டு சொந்த ஊருக்கு இப்போ க கல்லூரி படிப்பெல்லாம் முடிஞ்சிருதுல, அந்த கல்லூரி நாடக விழாவில் தான் அந்த மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள் சா மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள் அந்த சாங் கேட்டிருப்பீங்களே, sivaji ஹிஸ்டாரிக்கல் sivaji ஹிஸ்டாரிக்கல் கெட்டப்பில் sivaji அப்படியே ஒரு வாக்கிங் கொடுப்பாரு பாருங்க. அந்த க அந்த நடைக்காகவே கைதட்டுவாங்க. அப்படி ஒரு காலம். படத்துக்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். பொதுவாக எம் எஸ் விஸ்வநாதனுக்கு வந்து பொதுவாக கவியரசர் கண்ணதாசன் தான் பொதுவாக அதிகமாக பாட்டை எழுது பாடல்களை எழுதுவார். இந்த படத்தில் அனைத்து பாடல்களையும் எழுதியவர் காவிய கவிஞர் வாலி. வாலி தான் எல்லா பாட்டுமே. இதை வந்து மாதவி பொன்மையிலால் தோகை விரித்தாள் அப்படின்ற அந்த பாட்டை வந்து வாலி எழுதி ரெக்கார்ட் பண்ணி sivaji யும் padmini யும் நடித்து படத்தில் பிக்சரைஸ் பண்ணி திரைக்கு வந்து அப்படிலாம் ஆன பிறகு இந்த பாடலை அந்த காலத்தில் வானொலியில் கேட்டு, டிவி இல்லையில வானொலியில் வந்து இந்த பாட்டை கேட்ட கவியரசு கண்ணதாசன் வந்து தான் எழுதிய பாட்டுன்னு நினச்சிருக்காரு. ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் அதாவது வாலி எழுதின பாட்டு கண்ணதாசனுக்கு அதுவே இதாகலை, நான் நம்ம நான் எழுதின பாட்டு தான் எழுதிய பாட்டு அப்படின்ற மாதிரி கண்ணதாசன் நினச்சிருக்காரு. அதுக்கு பிறகு தான் சொல்லியிருக்காங்க இது வந்து வாலி எழுதுனது, நீங்கள் எழுதலை, இது வாலி எழுதின பாட்டு அப்படின்ற மாதிரி. அப்போ இவ்வளோ அருமையாக நான் எழுதுன அளவுக்கு நான் ஒரு பாட்டு எழுதுனா எப்படி எழுதணும் அப்படி எழுதியிருக்காரு, அந்த வாலியை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாலியினுடைய அந்த வீட்டு முகவரியை வாங்கிட்டு வாலியை நேரடியாக போய் கண்ணதாசன் நேரடியாக சந்தித்து வாலியை பாராட்டியிருக்கிறார். இருமலர்கள் திரைப்படத்தில் இதை மாதிரி வந்து sivajiக்காக டி எம் சௌந்தரராஜன் பாட மாதவி பொன்மையிலால் தோகை விரித்தாள் அப்படின்ற பாட்டை நீங்கள் எழுதியிருக்கீங்க. அந்த பாடல் நான் எழுதின பாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பிறகுதான் தெரியும் இது வந்து எழுதுறது நான் கிடையாது, வாலின்னு ஒருத்தர் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு மற்றவங்க சொன்ன பிறகு உண்மையாகவே அந்த பாட்டை கேட்ட உடனே உங்களை பாராட்டணும்னு நினச்சேன். அருமையாக எழுதியிருக்கீங்க, பாராட்டுறேன். அருமையான வ வரிகள், அருமையான வார்த்தைகள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். கவியரசு கண்ணதாசன் எந்த அளவுக்கு உயரத்தில் இருந்தார், அப்படிப்பட்ட உயரத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு முன்னணி பாடலாசிரியர், வளர்ந்து வரக்கூடிய கவிஞரான பாடலாசிரியரான கவிஞர் வாலியை நேரடியாக வீட்டில் போய் சந்தித்து பாராட்டியிருக்கிறார் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். அது ஒன்று. ஏன்னா இதெல்லாம் அந்த பாட்டை பற்றி பேச வரும்போது இதையும் சொல்லிடலாமே ஒரு தகவலாக அப்படின்னு நினச்சேன். அதுக்கு பிறகு அவங்க வந்து ஊருக்கு போயிட்டு க கல்லூரி இப்படி முடிஞ்சிருச்சு. அந்த உமா கதாபாத்திரத்தில் padmini வந்து ஊருக்கு போயிட்டு அவங்க அண்ணன் ஊரில் இருக்கார். அவங்ககிட்ட அந்த ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைவதற்கான பெர்மிஷன் அப்படின்ற பேட்டர்ன்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு லெட்டர் போடுறேன்னு சொல்லிட்டு, அப்போ அந்த காலத்தில் லெட்டர் தானே, அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி என்னுடைய கடிதம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டேட் சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த அக்டோபர் பத்தாம் தேதி ஒரு கடிதம் வருது. அந்த கடிதம் என்ன அப்படின்னா, அதாவது உங்களை நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்கள் அண்ணன் வந்து எனக்கு வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு திருமணம் செஞ்சு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்படி ஒரு மேட்டர் நடந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கங்க, வாழ்க்கையில் நம்ம ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை, என்னை மன்னிச்சிருங்கன்ற மாதிரி ஒரு கடிதத்தை எழுதி, இது வந்து சுந்தர் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய sivaji சிறிது கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிப்பட்ட இதில் sivaji க்கு வந்து வீட்டில் வந்து முறை பொண்ணு கேஆர் விஜயா, அவங்க பேர் சாந்தி. முறை பொண்ணு முறை பொண்ணு அப்படின்னா அந்த சாந்தி கேரக்டர் வந்து அப்படியே sivaji யை மனசுக்குள்ளே நினச்சி sivaji யை தான் வாழ்க்கையில் அடையணும் அப்படின்னு நினச்சி இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து ஆனால் த தன்னுடைய தான் விரும்பக்கூடிய தன்னுடைய முறை பையனான sivaji வந்து வேறு ஒரு பொண்ணுக்கு இடையில காதல் அப்படின்ற மேட்டர் இருந்து அப்படின்னு வரும்போது அவங்க அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே மனசுக்குள்ளே அமைதி இல்லாமல் நம்ம நினைக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போச்சே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு அப்படி இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் padmini கிட்ட இருந்து இப்படி ஒரு கடிதம் வந்துன்னு. அப்புறம் காலப்போக்கில் என்ன ஆகும், அப்படியே மேரேஜ் அப்படின்ற மாதிரி ஆகி sivaji க்கும் கேஆர் விஜயாவுக்கும் கல்யாணம் நடந்துருது. கல்யாணம் நடந்து அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துருது, பெண் குழந்தை கீதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை பேர் வச்சுறாங்க, ரோஜாரமணி அதில் ஆக்ட் ஆக்ட் பண்ணது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இப்போ வந்து இந்த கொடைக்கானலில் வந்து இவங்க இருக்காங்க. கொடைக்கானலில் பள்ளிக்கூடத்தில் இந்த மக வந்து இவங்களுக்கு மக வந்து ஸ்கூலில் போய் படிக்க போய் அப்படின்னு வரும்போது அந்த பள்ளிக்கூடத்துக்கே ஆசிரியையாக padmini வந்து வேலைக்கு வர்றாங்க. அப்போ வந்து எங்கள் டீச்சர் வந்து இப்படி நல்லா பாடம் சொல்லி தருவாங்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து அப்பா அம்மாட்ட வந்து சொல்லி அப்படின்போது ஒரு நாள் எதேச்சியாக சந்திக்கும் போது பார்த்தா padmini வந்து டீச்சர் அப்படின்னு. அதுக்கு பிறகு என்ன அப்படின்றதுல இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி ட்ராமா வந்து ப்ளே பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சுல அப்படின்னு. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னு வரும்போது தான் அந்த இதெல்லாம் நீங்களே நல்லா இது பண்ணியிருப்பீங்களே. அப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த வீட்டில் வந்து அப்படியே ஆரம்பத்தில் sivaji யை விரும்பின் போது வெள்ளிமணி ஓசையிலேன்னு ஒரு சாங் இருக்கும். வெள்ளிமணி ஓசையிலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், அருமையாக இருக்கும். பி சுசீலா பாடின பாட்டு, கே ஆர் விஜயா பாடுற மாதிரி இருக்கும். மிகச்சிறந்த ஹிட் சாங்கு அது. அதுக்கு பிறகு ஒரு மகாராஜா ஒரு மகாராணி, ஒரு மகாராஜா ஒரு மகாராணி இவர் இருவருக்கும் இங்கு ஒரு குட்டி ராணி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அது வந்து sivaji கே ஆர் விஜயா அந்த பெண் குழந்தை மூணு பேர் வச்சு அப்படி வரும்போது இப்போ வந்து இதற்குள்ள கடவுள் தந்த இரு மலர்கள் இது ஒரு சூப்பர் ஹிட் சாங்கு. அது பிறகு மன்னிக்க வேண்டுகிறேன் அந்த பாட்டு, இது ஒரு சூப்பர் ஹிட் சாங்கு. இதெல்லாம் எதுக்காகனா அந்த படத்தில் இப்போ நான் சொன்னதுலேயே இந்த பாட்டுகள் ஃபுல்லாக எந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டான பாடல்கள்லாம் அந்த படத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காக தான். இப்படி வந்த பிறகு இப்போ கே கேஆர் விஜயாவுக்கும் இந்த நிலைமை தெரிஞ்சிருது. இவங்க ஒரு காலத்தில் காதலர்களாக இருந்தவங்க, அவங்க இப்போ டீச்சராக வந்திருக்காங்க அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் தெரியுது. இதற்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படின்றதுல இப்போ padmini யை பொறுத்தளவில் அப்படியே இப்போ இதாயிருச்சு. இப்போ நீங்கள் வந்து எனக்காக நீங்கள் எது வேணாலும் செய்வீங்களா? மறுபடியும் அதே கொடைக்கானல், அதே இடம், அதே லேண்ட்ஸ்கேப், அதே மலை உச்சி, எனக்காக எது வேணாலும் செய்வீங்களான்னு. எதை வேணாலும் செய்வேன், ஆனால் என்னுடைய மனைவி என் குழந்தையை தவிர நீ எது வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். என் மனைவி என் குழந்தைய, இவங்க ரெண்டு பேரை தவிர அப்படின்னு வரும்போது உங்கள்கிட்ட நான் இதை தான் எதிர்பார்த்தேன், நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தான் எதிர்பார்த்தேன் அப்படின்றது. அதனால் இந்த வாழ்க்கையில் அவங்க வந்து தொல்லையாகவும் தொந்தரவாகவும் இருக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவன் மனைவி குழந்தை இதோட நல்லா வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த இவங்களுக்கு எந்த தொந்தரவும் தொல்லையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது அப்போ தான் உண்மையை சொல்கிறாங்க. அதாவது எனக்கு கல்யாணம்லாம் ஒன்றும் ஆகலை, வேறு திருமணம்லாம் ஒன்றும் நடக்கலை, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி ரெண்டு பேரும் விபத்தில் இறந்துட்டாங்க. அவங்களுடைய குழந்தைகள், அவங்க இறந்த பிறகு அந்த குழந்தைகளை, அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தைகளை நான் தான் வளர்த்து தாயாக இருந்து அவங்கள படிக்க வச்சு அவங்கள வளர்த்துன்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு எங்கள் மேலே விழுந்துருச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இதை எப்படி உங்களுக்கு சொல்கிறதுன்னு சொல்லி தெரியாமல் எங்கள் அண்ணன் வந்து இதுக்கு சம்மதிக்கலை, வேற ஒரு திருமணத்தை வந்து எனக்காக பண்ணி வச்சுட்டாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடிதம் எழுதினேன். எனக்கு வேறு திருமணம்லாம் நடக்கலை, வேறு மாப்பிள்ளை கூடலாம் வாழ்க்கையில் ஜாயின் பண்ணலை, எங்கள் அண்ணன் பசங்களை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அதான் உண்மை அப்படின்ற மாதிரி padmini வந்து ஒரு பேத்தட்டிக்கான ஒரு ஸ்டோரியை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ padmini க்கு பின்னால் இப்படிப்பட்ட ஒரு சோக கதை இருக்கிறதா அப்படின்னு நினச்சி sivaji யும் கே ஆர் விஜயாவும் அது மதிப்புடனும் மரியாதையுடனும் அந்த உமா கதாபாத்திரத்தில் வரக்கூடிய padmini யை பார்ப்பார்கள். பியூட்டிஃபுல் ஃபினிஷிங், அருமையான குடும்ப கதை. எல்லா கேரக்டர்களுமே ஒரு புனிதத்தன்மை அப்படின்றதுல புனிதத்தன்மை சிறிதும் குறையாமல் மிகவும் அருமையாக கதை கதை வந்து ஏசி ஏசி திருலோகச்சந்தருடைய கதை. இதுக்கு வந்து வசனம் எழுதியவர் அருள்தாஸ். இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு தம்பு, பல வெற்றி படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த தம்பு அவர் தான். அதேமாதிரி sivaji சார் நடித்த பல அருமையான திரைப்படங்களுக்கு படத்தொகுப்பு செய்த பி கந்தசாமி அவர் தான் இதுக்கு படத்துக்கு எடிட்டர். அதனால் இந்த படம் திரைக்கு வந்த பிறகு இந்த படத்துக்கு தமிழக அரசாங்கத்தினுடைய இரண்டு விருதுகள் இந்த படத்துக்கு கிடைச்சி. ஒன்று வந்து சிறந்த நடிகை அப்படின்னு சொல்லி கே ஆர் விஜயாவுக்கு விருது கிடைச்சி, இன்னொன்று சிறந்த கதை அப்படின்றக்காக இந்த படத்தினுடைய இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தருக்கு விருது கிடைச்சி. பொதுவாக இதுக்கு முன்னாடியெல்லாம் ஏசி திருலோக இயக்கம் அப்படின்னா ஏசி திருலோகச்சந்தர் அப்படின்னு தான் டைட்டிலில் பேர் போடுவார். இந்த படத்தில் இருந்து தன்னுடைய பேரை நியூமராலஜி ஏதாவது பார்த்துருப்பார் போல இருக்குது, ஏசி திருலோக் சந்தர், அதாவது கேஏஎல்லாம் இல்லை, ஜி திருலோக் திருலோ திருலோக் சந்தர் அப்படின்னு ஸ்டைலிஷாக தன்னுடைய பேரை வந்து இதுக்கு பின்னாடி வந்த எல்லா படத்துலையுமே திருலோக் சந்தர் வந்து தன் திருலோக சந்தர் அப்படின்றதுல திருலோக் சந்தர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெ பெயரை ஏசி திருலோகச்சந்தர் இடம்பெறுமாறு செய்து கொண்டார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திரைக்கு வந்து நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்த இரு மலர்கள் என்ற அருமையான திரைப்படத்தை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை கூறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.